உடம்பு சரியில்லை, இன்னைக்கு நான் யார்கிட்டயும் கோவப்படக்கூடாது.
ஏய், டைமா சின்னமா சமைக்கல.
வந்து அடுப்புக்கிட்ட நின்று சமைச்சு. சாரிங்க, இப்போ சமைச்சு முடிச்சிடுறேன்.
சீக்கிரம் பண்ணுமா. ஏய், சாப்பாடுல உப்பு இல்லை காரம் இல்லை, என்னம்மா சமைச்சிருக்க?
உங்களால சமைச்சதை ஒழுங்கா திங்க முடியாதா? மூடி தின்னுங்க. சாரிங்க, நான் நெக்ஸ்ட் டைம் மாத்திக்கிறேன்.
ம்.
நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன் டவலை பெட் மேல போடாதீங்கன்னு, சொன்னா கேட்க மாட்டீங்களா? நானும் மனுஷிதான், காலையில இருந்து எத்தனை வேலை தான் பாக்குறது. சே.
சரிம்மா, நான் கிளம்புறேன்.
ஏங்க சாரிங்க.
ஏய், உனக்கு உடம்பு சரியில்லையா இன்னைக்கு?
ம்.
அப்போ நான் தான் சாரி கேட்கணும், காலையிலேருந்து உன்னை கோவப்படுத்திட்டேன்ல.
நான் திட்டினதுக்கு உங்களுக்கு கோவம் வரலையா?
இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீ கத்தும்போது நானும் கூட சேர்ந்து கத்துனா நம்ம கூட சண்டை தாம்மா வரும். நீ கத்தும் போதே புரிஞ்சுக்கிட்டேன் உனக்கு உடம்பு சரியில்லைன்னு. ஓய், அதுக்காக உன்னை கத்த வைக்காமலும் இருக்க மாட்டேன். ஒரு 3 நாள் கழிச்சு கத்த வைக்கிறேன்.
சி போங்க.